நேயர்களுக்கு வணக்கம். சினிமா அரசியலை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும், அதுக்கான சரியான பிளாட்ஃபார்ம் கிடைக்கல அப்படின்னக்கூடியவங்களுக்கு இந்த சேனல் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை உருவாக்கி தர இருக்குது. அரசியல் சினிமாவை பற்றி நான் நிறைய பேசுவேன் அப்படின்னக்கூடியவங்க கீழே தெரியக்கூடிய இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
அந்த விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில் இருந்து ஒரு நடிகை, ஏன்னா அதற்கு வந்து இப்போ கல்யாண வயசில் பையன் இருக்கான், அதனுடைய நாகரிகங்கிறது நம்மளே பேர் சொல்லலை. ஆனால் அந்த நடிகை வந்து ஓப்பனாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு 10-12 வருடங்களுக்கு முன்னால் வந்து தெலுங்கில் வந்து ஒரு பெரிய ஹீரோ என்னை வந்து கம்பல்சரியாக படுக்க கூப்பிட்டாரு. ஒரு நிறைய இடங்களில் மகளுடைய போட்டாக்கள் அது இது மகள் அதுக்கடையில் வந்து பெரிய அளவில் ஒரு பெரிய ஸ்டுடியோ செட்டப்பில் வச்சு ஒரு பெரிய அளவில் நல்லா ஒரு கிளாமராக ஆல்பம்லாம் போட்டு அவர் எடுத்துக்கிட்டு அவர் கம்பெனி கம்பெனியாக அலைகிறாரு. பொண்ணையும் கூட்டிகிட்டு போகிறாரு. இவங்க அம்மாவை ரெடி முதல்ல வந்து மூளைச்சலவு பண்ணிடுறான். மூளைச்சலவு பண்ணி அம்மா மகளை எல்லாத்தையும் கூப்பிட்டு மும்பையில் போய் டேரா போட்டாச்சு. பெரிய ஹோட்டலில் ரூம் போட்டாச்சு. போய் ரூம் போட்டு குளிச்சு குளிச்சு முடிச்சாச்சு. சாயங்காலம் ஆனால் ப்ரொடியூசர்ஸ்லாம் வருவாங்க, மேக்கப் போட்டு ரெடியாரு அப்படின்ட்டு அம்மாவே வந்து மகளை தயார்படுத்துகிற கொடுமை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்புறம் வந்தோன்னா அப்புறம் அந்த போலீஸ் அதிகாரி மகன் மேலே இதுக்கு ஒரு லவ்வு, இதுக்குள்ள அவனும் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறான். என்னடா அவன் லவ் பண்ணுறேன், எங்கன்னா வந்தமா வேலையை முடிச்சோமா போனோமா, இவனுக்கு எதுக்கு லவ்வு? ஒரு கௌரவ பிரச்சனையாக இருக்குது. யார் வந்து இவளை வந்து அந்த பொண்ணை வந்து இந்த நடிகை அடைகிறது அப்படின்ற இதில் வந்து பெரிய அளவில் மோதல் ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் எவன் வந்து தூக்குறதுன்ற அளவுக்கு இந்த நடிகை கடத்திடணும் முடிவு வர்றாங்க.
Cine Kazhugu பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் பத்திரிகையாளர் Parameswaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி. சில பேர் தயாரிப்பாளர், டைரக்டரு, ஹீரோக்கள் இவங்களுடைய இம்சை, இவங்க இம்சனால தான் நம்ம இப்படி ஆயிடுச்சுன்ற ஒரு கதை ஓடினா கூட எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, எனக்கு தெரிஞ்சில்ல எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். ஒரு 7-8 மாதங்களுக்கு முன்னால் வந்து அந்த விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில் இருந்து ஒரு நடிகை, அந்த நடிகை வந்து தன்னை வெளிப்படுத்தி தன்னோட பேரை சொல்லிச்சு. அதை கூட நம்ம இப்போ சொல்ல விரும்பலைன்னு வைங்க. ஏன்னா அதற்கு வந்து இப்போ கல்யாண வயசில் பையன் இருக்கான், அதனுடைய நாகரிகங்கிறது நம்மளே பேர் சொல்லலை. ஆனால் அந்த நடிகை வந்து ஓப்பனாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு 10-12 வருடங்களுக்கு முன்னால் வந்து தெலுங்கில் வந்து ஒரு பெரிய ஹீரோ என்னை வந்து கம்பல்சரியாக படுக்க கூப்பிட்டாரு, படுத்தா தான் நீ அடுத்து வந்து இந்த படத்தில் கண்டினியூ பண்ண முடியும்னு சொல்லி என்னை வந்து கமல் பண்ணார், நான் அதுக்கு ஒத்துக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அளவில் குண்டை தூக்கி போட்டுச்சு. அப்போ எல்லோரும் யோசிச்சோன்னா பாலகிருஷ்ணாவை தான் எல்லோரும் பாலகிருஷ்ணாவை தான் சொல்லுது அந்த நடிகை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு பிறகு அந்த அவ்வளோதான். அப்போ பாருங்க, அப்போ அந்த பிக் பாஸ் வீட்டினுடைய அந்த டிஆர்பி ரேட்டிங் ஏற்றணுன்றதுக்காக பிளான் பண்ணி விஜய் டிவி பண்ண பிளானா என்னன்னு தெரியாது. அதான் பிளான் தான், அது எல்லாமே பிக் பாஸ் ஸ்கிரிப்ட் தானே. அப்போ அந்த விஷயம் அப்படியே அமுங்கி போச்சு. அதே நடிகை தான் ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்னால், 20 வருடங்களுக்கு முன்னால், 22 வருஷம் நீங்கள் சினிமாவுக்கெல்லாம்
சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியா? சினிமா வர்றதுக்கு முன்னாடியா அதுக்கப்புறமா?
இல்லை, இதுக்கு முன்னால் தான் கல்யாணம் ஆகும். அதுதான் சினிமாவுக்குள்ளே என்ட்ரி ஆகணும்னு சொல்லி ஒரு இதில் வரும்போது அந்த நடிகையுடைய அப்பா வந்து இங்கே இருக்கிற வருமான வரித்துறை அலுவலகம், எங்கள் சாஸ்திரி பவன், இந்த பாஸ்போர்ட் அலுவலகங்கள்லாம் இருக்கக்கூடிய சாஸ்திரி பவனில் இருந்த மத்திய அரசு ஊழியர் தான். சாஸ்திரி பவனில் இயங்கக்கூடிய மத்திய அரசு அலுவலக ஊழியராக இருந்தவர் அவங்க அப்பா. அவர் அவங்க லோக்கலில் வந்து சென்னைக்குள்ளே வந்து ட்ராமாக்கள்லாம் அப்படி இப்படி நடிச்சுக்கிட்டு இருப்பார். ட்ராமா அப்புறம் இங்கே பண்ணிட்டு இருப்பார். அது அவங்க பழைய கதையெல்லாம் விடுங்க. அந்த பொண்ணு வந்து சினிமாவுக்குள்ளே என்ட்ரி ஆகணும்னு சொல்லி ஒரு முயற்சி அவங்க அப்பா மூலிமா அவங்க அப்பாவே களத்தில் இறங்குறாரு. அதற்கு பிறகு அந்த பொண்ணுக்கு ஒரு வகையில் ஏதோ ஒரு சான்ஸு கிடைக்குது. சான்ஸ் கிடச்சி முதல் படம் வந்து ஒரு முதல் படம் நல்ல ஒரு பேர் சொல்லக்கூடிய படம் தான். அது ஒரு கமர்ஷியலாக வந்து அந்த படம் ஹிட் ஆகலை. அப்புறம் கமர்ஷியலாக ஹிட் ஆகலையா அப்படின்னா இப்போ அதற்கடுத்து ஒரு தீவிர முயற்சி, ஒரு சினிமாவுடைய மீடியேட்டரு அவர் மூலியமாக வந்து ஒரு பிரபல, அவரும் பிரபல இயக்குனர் தான். அந்த இயக்குனர் படத்துலேயும் கமிட் ஆச்சு. அந்த படமும் வந்து இசை இந்த இசை இதுகள் எல்லாம் கொஞ்சம் பேசப்பட்ட படம். அது வந்து கமர்ஷியலாக போகலை. இப்போ என்னென்னா கமர்ஷியலாக ஒரு ஹீரோயினுக்கு வந்து ஹீரோயினுக்கோ ஹீரோவுக்கோ முதல் 2 படங்கள் வந்து கமர்ஷியலாக ஹிட் ஆகலை அப்படின்னா அது வந்து சென்டிமெண்ட்டாக வந்து ராங் ஆயிடும். அப்போது 2 படமும் ஓடலை அப்படிங்கும்போது அந்த ஹீரோயின் அம்மா வந்து ரொம்ப கவலையில் இருக்காங்க. இதற்கிடையில் என்னென்னா அவங்க அப்பா வந்து மகளை வந்து ஒரு நிறையா இடங்களில் மகளுடைய ஃபோட்டோக்கள் அது இது மகள் அதுக்கடையில் வந்து பெரிய அளவில் ஒரு பெரிய ஸ்டுடியோ செட்டப்பில் வச்சு ஒரு பெரிய அளவில் நல்லா ஒரு கிளாமராக ஆல்பம்லாம் போட்டு அவர் எடுத்துக்கிட்டு அவர் கம்பெனி கம்பெனியாக அலைகிறாரு. பொண்ணையும் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி போய் கிடச்சதான் அந்த 2 பட வாய்ப்புகள். 2 படமும் பேர் நல்லா இருந்துச்சு சொல்லி கமர்ஷியல் இல்லை அப்படிங்கும்போது அப்புறம் அம்மா வந்து அம்மாவுக்கு ஒரு அந்த நடிகையுடைய அம்மாட்ட ஒரு மீடியேட்டரு வர்றான். மீடியேட்டர்ன்றது நம்ம சொல்கிற நாகரிக வார்த்தை. அதற்கு வந்து நேரடியாக வந்து வந்து அநாகரிக வார்த்தை வந்து நம்ம சொல்ல விரும்ப, அதை கூட நம்ம சொல்ல விரும்பலன்னு வைங்க. அவன் வந்து என்ன சொன்னான், இங்கே இப்படியே இருந்தது அப்படின்னா நம்ம மும்பையில் வந்து போய் இறங்கி, அப்போ பாம்பே தானே, பாம்பே போயிடுவான், பாம்பேயில் ஹிந்தி சான்ஸுக்கு முயற்சி பண்ணுவான், எனக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசர் இருக்கான், டைரக்டர் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், ஓரளவு ரெடி பண்ணி இவங்க அம்மாவை ரெடி முதல்ல வந்து மூளைச்சலவு பண்ணிடுறான். மூளைச்சலவு பண்ணி அம்மா மகளை எல்லாத்தையும் கூப்பிட்டு மும்பையில் போய் டேரா போட்டாச்சு. ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டாச்சு. ரூம் நடுத்தரமான ஒரு ஹோட்டல் தான் வைங்களேன். போய் ரூம் போட்டு குளிச்சு குளிச்சு முடிச்சாச்சு. சாயங்காலம் ஆனால் ப்ரொடியூசர்ஸ்லாம் வருவாங்க, மேக்கப் போட்டு ரெடியாரு அப்படின்ட்டு அம்மாவே வந்து மகளை தயார்படுத்துகிற கொடுமை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ வந்து நீங்கள் சினிமாவில் வந்து அது இல்லை அவன் கூப்பிட்டான் இவன் கூப்பிட்டான்னு நீங்கள் மற்ற ப்ரொடியூசரு டைரக்டர் மேலே, இது அம்மாவே நடிகையை வந்து அம்மாவே தயார்படுத்தினா ஒரு பெரிய கொடுமை அது. இத்தனைக்கு அந்த நடிகைக்கு வந்து நல்ல ஒரு நடிக்கணும்னு ஒரு ஸ்கோப் உள்ள மனசில் ஒரு நம்பிக்கை, நடிப்பதற்கு உண்டான எல்லா திறமையும் அழகு முகவெட்டு எல்லாமே இருக்குது. நடித்து ஜெயிப்போம், அதற்கு பிறகு மற்ற விஷயங்களை சினிமாவுக்கு உண்டான எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளுக்கும் நம்ம தயாராகும். ஆனால் நடிக்கிறதுக்கு சான்ஸ் வேணும்னு நல்ல ஒரு நிலைமையில் இருந்த பொண்ணை அவங்க அம்மாவே வலுக்கட்டாயமாக இது நமக்கு சரிப்பட்டு வர இதை வந்து முதல்ல நம்ம கையில் எடுப்போம்னு சொல்லி முழுக்க முழுக்க மும்பையில் வந்து ஒரு ஹிந்தி பட சான்ஸ்ன்னு சொல்லிவிட்டு சாயங்காலம் ஆனவுடனே அங்கே இருக்கிற ப்ரொடியூசர்னு பேரில் டைரக்டருன்ற பேரில் பெரிய பெரிய ஆளுங்க வருவாங்க, வந்திருக்காங்க. ஒரு 10லேருந்து 15 நாள் அந்த லாட்ஜில் ரூம் போட வேண்டியது. டெய்லி சாயங்காலம் அவ்வளோதான். எவனாவது 3 பேர் சாயங்காலத்தில் நைட்டு ஒரு பெரிய அளவில் வந்து அமௌண்ட்டு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த மீடியேட்டருக்கு கமிஷனு அது இது போக சென்னைக்கு வர வேண்டியது. அப்புறம் அந்த கேப்பில் வந்து tamil பட சான்ஸ்ன்னு சொல்லி தேட வேண்டியது. இப்போ மும்பையிலேருந்து இந்த தொழிலை வந்து பழகியாச்சு. சினிமாவுக்கு நடிக்க வர்றதுக்கு முன்னாலேயே மகளை வந்து நீங்கள் விபச்சாரத்தில் தள்ளி அதன் மூலியமாக காசு பார்த்துருச்சு அந்த நடிகையுடைய அம்மா. அப்போ அதனுடைய இது நீங்கள் விடுமா, இப்போ சென்னைக்கு வந்தால் சென்னைக்கு சான்ஸ் வர்ற வரைக்கும் என்ன பண்ணால் இந்த அங்கே மும்பையில் பார்த்த வேலையை இங்கே பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அதை கட்டாயப்படுத்தி ஒரு கட்டத்தில் நடிகைக்கு வந்து வீட்டை விட்டு ஓடி போகிற ஒரு பெரிய அளவுள்ள ஒரு யோசனை. ஐயோ நம்மளை வந்து நரகத்தில் அந்த ஆத்தாக்கரிய நரகத்தில் தள்ளிட்டா, அதனால் என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னா ஒரு கட்டத்தில் சகிச்சு அப்பா வந்து ஓவர் குடியாரனாகி ரொம்ப இதான உடனே சரி நம்மளும் விட்டுட்டு போயிட்டால் இது இதாகிடக்கூடாதுன்றக்காக அப்புறம் சகிச்சுக்கிட்டு வந்து அது வாழ்க்கையை நகர்த்துச்சுன்னு வைங்க. அதற்கு பிறகு மூணாவது படம் வந்து கொஞ்சம் நல்லா பேர் கமர்ஷியல் ஆன உடனே அதற்கு பிறகு கொஞ்சம் ட்ராக் மாதிரி கொஞ்சம் கவர்ச்சி டான்ஸு, அப்புறம் காமெடி நடிகர்களுக்கு ஜோடியாக அப்படி இப்படின்னு சொல்லி ஓரளவு அந்த பொண்ணு அந்த நடிகை வந்து ஓரளவு கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டு வரும்போது தான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியுடைய பையன் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உள்ள, ஏன்னா அந்த ஹீரோயினுடைய அந்த நடிகையுடைய தம்பியும் அந்த ஐபிஎஸ் அதிகாரியுடைய மகனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அந்த நம்பிக்கையில் அந்த தம்பிக்காரன் வந்து அந்த நடிகையோட தம்பி கூப்பிட்டு வரும்போது தான் யார் என்னதுங்கும் போது அப்புறம் அந்த நடிகை சொல்லியிருக்க வேணாம், போலீஸ்காரங்க செவ்வாஸ் நமக்கு சரிப்பட்டு வராது, எந்நேரமும் எப்படி வேணாலும் திரும்புவாங்க, அதனால் இவனை வந்து அத்து விட்ருவான், இவனை வந்து இவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணு, வேண்டாம் நமக்கு கூப்பிட்டு வராத அப்படின்னு. ஆனாலும் இல்லை அவன் நல்ல பையன் அப்படின்னு சொல்லி தம்பிக்காரன் சொல்லி அப்புறம் வந்தானா. அப்புறம் அந்த போலீஸ் அதிகாரி மகன் மேலே இதுக்கு ஒரு லவ்வு, இதுக்குள்ள அவனும் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறான். என்னடா அவன் லவ் பண்ணுறேங்கிறான், வந்தமா வேலையை முடிச்சோமா போனோமா, இவனுக்கு எதுக்கு லவ், உனக்கு எதுக்குடா லவ் அப்படின்னு இந்த இதை கேட்கு, இல்லை நான் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் இதுக்கு ஒரு சப்போர்ட்டு தேவைப்படுது நமக்கும். சரி, நம்ம எந்நேரமும் இதுலேயே கிடக்குறான், இந்த சாக்கடையிலே கிடக்குறான், நமக்கு ஒரு சேஞ்ச் இருக்கட்டுமேனு இவன் லவ் பண்ணுது. இதை இவங்க ரெண்டு பேரும் லவ் வந்து அந்த போலீஸ் அதிகாரியுடைய வீட்டு போலீஸ் அதிகாரிக்கு தெரிஞ்சிருது. அந்த பெண் போலீஸ் அதிகாரி வந்து ஆடியால் பழத்தை வச்சுக்கிட்டு நடிகை மிரட்டி ஒழுங்காக அவனை விட்டுட்டு ஓடி போயிரு, இல்லைன்னா வந்து உன்னை வந்து விபச்சார கேஸில் உள்ள தள்ளிடுவான் அப்படின்னு சொல்லி அப்பயே மிரட்டலாகி, அதற்கு பிறகு இந்த இதனுடைய ஏற்கனவே கொஞ்சம் பழக்க வழக்கத்தில் இருந்துக்கும்ல சில தொழிலதிபர்கள்லாம் இருப்பான்ல, அதில் வந்து ஒரு தொழிலதிபருடைய தம்பி வந்து இந்த நடிகைக்கு ரொம்ப பழக்கம். அப்போ அந்த தொழிலதிபருடைய தம்பிக்கும் இந்த போலீஸ் அதிகாரியுடைய மகனுக்கும் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு கௌரவ பிரச்சனையாக இருக்குது. யார் வந்து இவளை வந்து அந்த பொண்ணை வந்து இந்த நடிகை அடைகிறது அப்படின்ற இதில் வந்து பெரிய அளவில் மோதல் ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் எவங்க வந்து தூக்குறதுன்ற அளவுக்கு இந்த நடிகை கடத்திடணும் முடிவு வர்றாங்க. அது வந்து அப்புறம் போலீஸ் மேலிடத்துக்கு தெரிஞ்சு அப்புறம் போலீஸில் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி ஒழுங்காக அத்து விட்டு அப்புறம் அந்த போலீஸ் அதிகாரி வந்து மகனை கூட்டிகிட்டு போயிடுச்சு. இது மிரட்டி கடுமையாக மிரட்டல், குடும்பத்துக்கு மிரட்டல். சரி, இப்போ ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மிரட்டும் போது நீங்கள் வந்து வேறு பணிஞ்சு தான் ஆகணும், நீங்கள் அதுக்கு மீறி வந்துக்கிட்டு வீரப்பு கட்டினீங்கன்னா உள்ளதும் போயிடும். அதனால் அது கொஞ்சம் அப்படியே அடங்கிருச்சு. அதுக்கு பிறகு கேரளா பக்கம் ஷூட்டிங் போகும்போது அங்கே உள்ள ஒரு லாட்ஜு, பெரிய hotel, 3 star hotel manager மாதிரி ஒருத்தன், அப்புறம் அவன் கூட லவ் ஆகி இப்போ அவனே கல்யாணம் பண்ணிருச்சு. கல்யாணம் பண்ணி இப்போ மேக்ஸிமம் கேரளாவில் செட்டில் ஆகி இப்போ அந்த நடிகைக்கு வந்து இப்போ கல்யாண வயசில் மகன் இருக்கிறான். எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் ஒரு கல்யாண வயசில் மகன் இருக்கான், கடந்த காலத்தில் வந்து தன்னுடைய கடந்த காலத்தை வந்து சொல்லும்போது அந்த பையன் மனசு எப்படி இருக்கும்னா அது நடிகையிலே யோசிக்கல. அதனால் இத்தனைக்கு நம்ம வந்து அந்த நடிகையுடைய அந்த நடிகை நம்ம பேரை சொல்லாமல் நாகரிகமாக தான் நம்ம இது வரைக்கும் பேசியிருக்கோம். ஆனாலும் என்னை கூப்பிட்டான்னு சொல்லி அந்த நடிகை சொல்லிச்சு. அதான் இப்போ தாயே வந்து தள்ளின கதை தான், படுகொலிக்குள்ளே விபச்சார குழிக்குள்ளே மகளையே தள்ளின கதையை தான் அது அதுவே சொல்லியிருக்கு. அதைத்தான் நம்ம சொல்கிறோம், வேறு இதில் வந்து நம்ம கூட்டி குறைச்சலாம் சொல்ல.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கிரண்.
வணக்கம்.